உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாள் மீண்டும் வருகின்றார். காளியம்மாள் மீண்டும் வருகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் காளியம்மாள். மீனவர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கட்சியிலிருந்து விலகினார். இவர் கட்சியிலிருந்து விலக வேண்டும் என்று திராவிடம் நினைத்தது. கட்சியிலிருந்து விலகப் போகிறார் விலகப் போகிறார், அதிமுகவில் சேர்கிறார், பாஜகவில் சேர்கிறார், தமிழக வெற்றி கழகத்தில் சேர்கிறார் என்று காளியம்மாள் மீது பிரச்சாரம் செய்தே காளியம்மாளுடைய மனதை மாற்றி விட்டனர். அப்படிதான் சொல்லணும். நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போகிற மாதிரி காளியம்மாளுக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. ஆனால் காளியம்மாள் மனதில் விதைத்து விட்டனர் ஊடகங்கள், திராவிட ஊடகங்கள், திராவிட அரசியல்வாதிகள். காளியம்மாள் கட்சியை விட்டு விலகுகிறார் விலகுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியே காளியம்மா மனசில் அந்த எண்ணத்தை விதைச்சிட்டாங்க. இந்த காளியம்மா கட்சியை விட்டு போயிட்டாங்க. கட்சியை விட்டு விலகுற வரைக்கும் ஊடகங்கள் பெருசாக பேசினாங்க காளியம்மாவை. அப்புறம் ரெண்டு மூணு நாள் அந்த கட்சியில் போய் சேரப்போகிறாங்க, இந்த கட்சியில் போய் சேரப்போகிறாங்கன்னாங்க. இப்போ காளியம்மாவை சுத்தமாக மறந்துட்டாங்க ஊடகம். ஏன்னா அவங்களுடைய எண்ணம் நிறைவேறிடுச்சு. காளியம்மாள் அவங்க நினச்சபடியே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போயிட்டாங்க, அவங்க எண்ணம் நிறைவேறிடுச்சு. அதனால் இப்போ அமைதி ஆயிட்டாங்க. இப்போ காளியம்மாவை பற்றி எந்த ஊடகங்கள் எதுவுமே பேசுகிறதே கிடையாது. ஆனால் காளியம்மாள் தற்பொழுது அமைதியாக உள்ளார். அவர் அரசியலை விட்டு விலகி விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசினாங்க. மீனவ அமைப்புகளுக்காக வேண்டி மட்டும் அவர் போராடுவார் அப்படின்ட்டு. ஆனால் காளியம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க, நான் அரசியலை விட்டு விலகவில்லை, தான் அரசியலுக்கு வருகிறேன், எந்த கட்சியில் இணையப் போகிறேன் அப்படிங்கிறத நான் மே மாத இறுதிக்குள் தெரிவித்து விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் காளியம்மாள் மீண்டும் அரசியலுக்கு வருகிறார். அவரையும் அரசியலையும் பிரிக்க முடியாது. காளியம்மாளையும் தமிழ் தேசியத்தையும் பிரிக்க முடியாது. காளியம்மாளையும் அரசியலையும் பிரிக்க முடியாது. எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் அவர் குரல் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே காளியம்மாள் மீண்டும் அரசியலுக்கு வருகிறார். அவர் எந்த கட்சியில் சேரப்போகிறாரு, என்ன அமைப்பில் சேரப்போகிறாருங்கிற தகவல் எதுவுமே கிடையாது. மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைய போகிறாரா அப்படிங்கிற ஒரு தகவல் கூட இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மே பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூரில் நடைபெற அந்த இன எழுச்சி மாநாட்டில் கூட அவர் கலந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக காளியம்மாள் மீண்டும் அரசியலுக்கு வருகிறார். இனி அரசியல் களம் சூடுபிடிக்கும் என்று எதிர்பார்ப்போம்.